நன்றி பொன்வண்டு. டிராகன் கேமிங் அழகு. நீ தான்டா சிங்கரு, உன்னை வச்சு தான்டா பாடணும். ம், மாரியப்பன் நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? இல்லைங்க, லைவ் முடிச்சுட்டு தாங்க. ஹாய் கிருஷ்ணா டிடிஹெச் வாங்க. கிரிஷ் ஹாய் கிரிஷ். கிறிஸ்டுவல் அனுஸ்ரீ ஹாய். மூக்குத்தியா? மூக்குத்தி ஒரு டென் இயர்ஸ் இருக்குங்க. அனுஸ்ரீ லவ் இல்லை, டென் இயர்ஸா இருக்கும். லவ்வர் இருக்காவா? மேரேஜ் ஆயிடுச்சுங்க. சதீஷ் ஹாய். டிராகன் கேமிங் ஹாய்ங்க. எப்போ புள்ள சொல்ல போகிறேன்? தப்பா செஞ்சேன் தள்ளி போகிறேன். கார்த்திக் வாங்க, welcome. Haridas ஹாய்ங்க. டபுள் டச் போட்டு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர் சாட் போட விருப்பம் இருக்கிறவங்க சூப்பர் சாட் போடலாம். தாமரை மீது என்னது மனோகரன்னு சொல்றீங்க? ஒன்றும் புரியலை. பச்சை மிளகா காரம் பன்னெண்டு மணி நேரம். நான் ஒரு லவ்லி பீஸு. நான் அதான் இவ்வளோ சாங் லிரிக்ஸ் தெரியுதுன்னு. ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க. போட்டாச்சு போட்டாச்சு இல்லை, சிரிச்சுக்கினே சொல்லுங்க. சரிங்க சதீஷ். ஸ்கூலுக்கு போலியாவா? என்னை பார்த்தா ஸ்கூல் படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்கா? பொன்வண்டு. ஹரிதாஸ் பேக்ரவுண்ட் சூப்பர். நன்றி ஹரி. லைவ் முடித்து விட்டு தான் சாப்பிடவும். சரிங்க கிருஷ்ணா, லைவ் முடிச்சுட்டு சாப்பிட்றேங்க. தலைப்பு செய்திகள் வாசிப்பது உங்கள் நர்மதா. கிருஷ்ணா கிருஷ்ணன் ஹாய்ங்க. என்ன ஷாக்கா பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க கிருஷ்ணன்? காந்தையனா? Hi hi bro. Double touch போட்டு லைக்கை போட்டுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படித்தான் சொல்லுவாங்க, நம்பிடாத. சரி நம்பலைங்க. நீ ஒரு த ஒரு வார்த்தை சொல்லம்மா அடியோட கொல்ல சொல்ல பாத்தி அதுவும் இல்லை. நீ ஒரு வார்த்தை சொல்லாம அடியோடு கொல்ல. என்ன கார்த்திக் சொல்றீங்க? புரியலையே எனக்கு. உங்க குழந்தைய கேட்டேன். குழந்தையவா? போயிட்டு வந்துட்டாங்கங்க. ஆஃப் டே தான், எல்கேஜி தான். தூங்குறாங்க தூங்குறாங்க. மனோகரன் என் பாதத்தை சொன்னீங்களா? ஐயோ இதெல்லாம் ஓவருங்க. டபுள் டச் போட்டு லைக் போடுங்கப்பா எல்லாரும். நீங்க எந்த மாவட்டம்? செங்கல்பட்டு மாவட்டம்ங்க. நான் சென்னை செங்கல்பட்டு மாவட்டம். நீங்க எந்த மாவட்டம் சொல்லுங்க.
நல்லா வண்டி ஓட்டுவீங்களா? எந்த வண்டி ஓட்டுறீங்க? ஸ்கூட்டி தான். நீங்கள் எந்த ஊர்? சென்னை கார்த்திக். தங்க நிறத்துக்குத்தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? கண்ணு அழகுக்கு தான். இந்த பாட்டு கூட நல்லா இருக்கும். ஆனால் நான் தங்க நிறம் கிடையாது. பாண்டீஸ்வரன் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா பாண்டீஸ்வரன்? செல்வமணி கல்யாணம் எனக்கு ஆயிடுச்சுங்க. உங்களை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? திருவள்ளூர் மாவட்டமா நீங்கள்? ஓ சரி சரி ஓகே. அப்போ எங்கே இருக்கீங்க திருவள்ளூர் மாவட்டத்தில்? கந்தையன் அது என்ன சிஸ் முருகர் பக்தரா இருந்துட்டு. கார்த்திக் சென்னையில் எங்க? குரோம்பேட்டுங்க. உதடு ஏதோ உதவி கேட்குதா? ஏங்க என் சாங்ஸ் பாடினீர்களா நர்மதா? பாடினே, பார்த்தனே. தங்க நிறத்துக்குத்தான் தமிழ்நாட்டை எழுதி தட்டுமா, அந்த பாட்டு தானே? நல்லா இருந்தது சதீஷ், பார்த்தேன். நானும் சென்னை தான். அப்படியா கார்த்திக்? சென்னையில் எங்க இருக்கீங்க? ஷர்மிளா ஹாய்ங்க. திருவள்ளூரே வா. சரி சரி ஓகேங்க. ஹரிதாஸ் நானும் குரோம்பேட் தான். குரோம்பேட்டா? சரி ஓகேங்க. டபுள் டச் போட்டு அப்படியே லைக்கை தட்டி விட்டுருங்க பார்க்கலாம். வியூஸ் கம்மியாயிடுச்சு டக்குன்னு. எங்கே போனீங்க எல்லாரும்? சரி வரட்டும். வேற எல்லாரும் மழையிலேருந்து புயல்லேருந்து ரிலீஃப் ஆகி எல்லாரும்.